நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான அவல் லட்டு. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு வச்சிங்கன்னா 5-6 நாளைக்கு கெடாமல் இருக்கும். ரொம்ப சுவையாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள் இதே மாதிரி. இப்போ நம்ம இந்த அவல் லட்டு செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு அதில் ஒரு கப்பு அவல் சேர்த்துருக்கேன். அவல் சேர்த்து நல்லா வறுத்துக்கணும். அவல் வந்து நீங்கள் நல்லா சுத்தம் பண்ணிக்கங்க. சலித்து சுத்தம் பண்ணி அப்புறமே சேர்த்துக்குங்க. ஏன்னா தூசு மண்ணெல்லாம் இதில் இருக்கும். சலிச்சா அது எல்லாம் வந்துடும். அதனால் ஜலிச்சு சேர்த்துக்குங்க. நல்லா இதை இந்த மாதிரி வறுத்து வேறு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கப்பில் ஒரு கப்பு நிலக்கடலை எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வறுத்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் அளக்கிறோமோ அதே கப்பில் தான் எல்லா அளவுகளும் அளந்துக்கணும். இப்போ இதுவும் நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. வேறு தட்டுக்கு மாற்றிக்கிட்டு தேங்காய் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வறுத்துக்கலாம். இதையும் எல்லாம் ஆற வச்சு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு அவலை வந்து அரைச்சிக்கலாம். நான் வந்து சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை அவல் வேணுன்னா கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரவை பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ தேங்காயை அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி தேங்காயும் அரைச்சிக்கணும். இப்போ நிலக்கடலையும் நம்ம அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். நிலக்கடலை வந்து ஃபஸ்ட்டு கொரகொரப்பாக அரைச்சி ஒரு 3 ஸ்பூனை எடுத்து வச்சுக்கலாம். அப்புறமே நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நிலக்கடலையும் அரைச்சிட்டு வந்தாச்சு. எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கடாயை ஸ்டவ்வில் வச்சு ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்திருக்கேன். அதுக்கு அதே கப்பில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா கரைச்சிக்கலாம். நீங்கள் வெல்லம் வேணால் கூட சேர்த்திக்கலாம். வெல்லம் சேர்த்துனா நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கணும்.
இனிப்பு அதிகமாக வேணும் அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு அரை கப்பு சர்க்கரை சேர்த்தி போட்டுக்கலாம். நல்லா தித்திப்பாக வேணும்னா 1.5 கப்பாக போட்டுக்குங்க. இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு நாட்டு சர்க்கரை. இப்போ நம்ம அரைச்சி கலந்து வச்சது எல்லாத்தையும் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் நம்ம இதை நல்லா கிளறுனா பாருங்கள், இப்போ நல்லா கெட்டியாயிரும். நல்லா வெந்து கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல்லேருந்து வந்தோடனே இது ஈஸியாக சட்டுன்னு செஞ்சு கொடுத்துடலாம். நல்லா பாருங்கள், திரண்டு உருண்டு வருது. இப்போ நம்ம ஸ்டவ்வில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி ஒரு 6 முந்திரியை பொடியை கட் பண்ணி வறுத்துக்கலாம். நெய்யும் முந்திரியும் சேர்த்தா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்ச கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்ச வேர்க்கடலையை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம் பாருங்கள். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். இப்போ ஏலக்காய் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ வறுத்து வச்ச முந்திரியும் அந்த நெய்யோடு சேர்த்து அப்படியே கலந்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ் வச்சு நல்லா அப்படியே கலந்து விட்டுக்குங்க. இப்போ எல்லாம் கலந்தாச்சு. நல்லா கை பொறுக்கிற சூடுக்கு வந்தோடனே இப்படி நல்லா உருண்டை அழுத்தி பிடிச்சிங்கன்னா நல்லா உருண்டை வந்துடும் பாருங்கள். இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கணும். இது வந்து ஒரு 10-15 உருண்டை கண்டிப்பாக வரும். நீங்கள் இன்னும் பெரிய சைஸில் வேணாலும் பிடிச்சி வச்சுக்கலாம். அவல் லட்டு வந்து ரொம்ப சத்தானது. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கூட இதை கொடுத்து விடலாம். ரொம்ப சட்டுன்னு சீக்கிரமாக செஞ்சிடலாம். பாருங்கள், இப்போ எல்லா மாவுமே நல்லா உருண்டை பிடிச்சி லட்டு மாதிரி பிடிச்சி வச்சாச்சு. இது வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சத்தானதும் கூட. நீங்களும் இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.